இன்று நாம் சங்கீதம் முப்பத்தி ஏழில் இருந்து வல்லமையான வாக்குத்தத்த வசனங்களை வாசிக்கப் போகிறோம் இந்த அதிகாரம் நம்மை நீதியிலும் சமாதானத்திலும் நடத்தும் ஒரு ஆசிர்வாத அதிகாரம் கத்தன் மீது நம்பிக்கை வைத்தவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் அவர் உன்னை உயர்த்துவார் அதனால் இறுதி வரை இந்த வாசிப்பை கேளுங்கள் கொல்லாதவர்களை குறித்து எரிச்சலடையாதே நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள் கத்தரை நம்பி நன்மை செய் தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் கத்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் உன் வழியை கத்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார் கத்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம் பொல்லாதவர்கள் அற்புண்டு போவார்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் இன்னும் கொஞ்ச நேரம்தான் அப்போது துன்மார்க்கன் இறான் அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள் துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான் ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார் அவனுடைய நாள் வருகிறதென்று காண்கிறார் சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விழப்பண்ணவும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள் ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவர்களுடைய இருதயத்திற்குள் உருவிப்போம் அவர்கள் வில்லுகள் முறியும் அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரச்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும் நீதிமான்களையோ கத்தர் தாங்குகிறார் உத்தமர்களின் நாட்களை கத்தர் அறிந்திருக்கிறார் அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும் அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச பஞ்சகாலத்திலே திருத்தியடைவார்கள் துன்மார்க்கரோ அழிந்து போவார்கள் கத்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் நினத்தை போல் புகைந்து போவார்கள் அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள் துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமற் போகிறான் நீதிமானோ இறங்கி கொடுக்கிறான் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள் நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார் அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் நான் இளைஞனாயிருந்தேன் முதிர்வயதுள்ளவனுமானேன் ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை அவன் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான் அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் தீமையை விட்டு விலகி நன்மை செய் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் கத்த நியாயத்தை விரும்புகிறவர் அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள் துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போம் நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும் அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் கத்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை நீ கத்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள் அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்து கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன் அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தலைத்தவனாயிருந்தான் ஆனாலும் அவன் ஒளிந்து போனான் பாருங்கள் அவன் இல்லை அவனை தேடினேன் அவன் காணப்படவில்லை நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள் அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு நீதிமான்களுடைய ரட்சிப்பு கத்தரால் வரும் இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலாம் கத்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார் அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரச்சிப்பார் ஆமேன் இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு வாசிப்பு உங்கள் மனதிற்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க தினமும் வேதாகம வாசிப்புகளை கேட்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக ஆமேன்